வணக்கம் sir, best low budget Bala Bala பேசுகிற மாதிரி நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி எர்டிகா மட்டும் ஒரு சிங்கிள் வீடியோ போட சொன்னீங்க. உங்களுக்கு வசமாக பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்து வீடியோ எடுத்துங்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பனினால் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது, சரிங்களா? இதே ஒரு ஈவினிங் டைம் தான் நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன ஒரு வேலை கிடையாது சார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று நாற்பத்தி நாலு தான் ஓடிக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர். நாலு டயரு புது டயரு, அடை அலாய்வில்லாம் வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது. ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், அஞ்சு ஐம்பது ஆறு ரூபாய் கம்மி வண்டி கிடையாது. எர்டிகா, டவேரா, ஜைலோ மூணு வண்டியுமே ரொம்ப டிமாண்டு தான் மார்க்கெட்டில். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சே கால் ரூபா சொல்லி விட்டுட்டு போய்க்கிறார். நேரில் வந்தீங்கன்னா அஞ்சை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். மாருதிஎட்டீகா டீசல், சரிங்களா? ஆனாலும் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி. உண்மையிலே போய்ட்டு ஒரு ஷோரூமில் போய் வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷனில் வண்டி இருக்கும். இந்த வண்டி எடுத்து நீங்கள் எவ்வளோ லாங் வேணாலும் தைரியமாக போயிட்டு வரலாம். ஆனாலும் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி. இதனோட ஃபுல் வீடியோ நான் இப்போ வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. உங்களே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. இப்போ இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. ஒரு சூப்பரான வண்டி சார். வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty C V zero one four ஒன்று. வண்டி பாருங்கள், சின்ன ஒரு கிராச்சஸோ எதுவுமே கிடையாது. அலாய் வீல்லேருந்து அடிஷ்னலாக எல்லாமே வாங்கி போட்டுக்கிறார் கஸ்டமர். பாடி லைன் தெளிவாக இருக்கும் சார். டயர் பாருங்க, ஃபுல் பட்டனோட இருக்கும். ஜேகே டயர்ஸு. கிலோமீட்ரு ஒரிஜினல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு. ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். இப்போ எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது தாராளமாக கிடைக்கும் சார். செவன் சீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி தான் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இங்க பாருங்கள், ஆற்காடு பைபாஸ் பாலா காசுன்னு சொன்னால் நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து நிற்கும். நிமிஷத்துக்கு ஒரு வண்டி சார், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. வேலூர் புது பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி ஆற்காடு பைபாஸ் பாலா காசுனாவே நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வண்டி நிற்கும். ஆனாலும் உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு அஞ்சே கால் ரூபா. நேரில் வாங்க, அஞ்சு உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.